பரஞ்ஞானம் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவைய நம, குருவே சரணம். ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு ஆஹ் தலைப்பும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இன்னைக்கு நான் வந்து மாலை பொழுதுல தியானத்துல அமரும் போது எனக்கு மேல காக்கைகளும் குருவிகளும் பறந்து போச்சு. ஆனா எங்க போறாங்க அப்படின்னு தெரியாது. அவங்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது. இரவுக்கு வந்து இதுதான் சமைக்கணும், போய் உணவு எடுத்துக்கிட்டு நம்ம தூங்கணும், அந்த மாதிரி எந்த கோட்பாடும் கிடையாது. ஆனா ஒரு அஞ்சு அறிவு, நான்கு அறிவு. ஆனா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கா ஒவ்வொரு ஒவ்வொரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வந்து இந்த பறவைகள் வந்து வாழுவாங்க. காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கான இறை உணவை வந்து தேடுவதற்கு போகுவாங்க. எப்படி உணவு கிடைக்கும், யாரு கொடுப்பா, எந்த மாதிரியான உணவு அவங்களுக்கு வரப்போகுதுலாம் அவங்களுக்கு தெரியாது. இதுதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு அவங்க சொல்ல போறதும் கிடையாது. யாரு? பறவைகள். நான் காக்கா குருவியை தான் சொல்றேன். ஆனா எனக்கு இன்னைக்கு தோணுச்சு, மனுஷங்க நாம பாருங்க, நமக்கான உணவு முறைகளை வீட்லயே சமையல் ஆஹ் சமையல் அறையில நம்ம சேமிச்சு வச்சுக்கிறோம். இரவு தூங்குவதற்கு, அதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு உணவுகளை நாமளே நம்ம தயார் பண்ணிக்கிறோம். எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிக்கிறோம். ஆனா ஒற்றுமை கிடையாது, மனசுல பாத்தீங்கன்னா அமைதி கிடையாது. இந்த காக்கா குருவி பறக்கும் போது பாத்தீங்கன்னா அவ்வளோ அமைதியா சந்தோஷமா நாளைய நாளுக்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்காம எதிர்காலத்தை பத்தி சிந்திக்காம அந்த நொடி பொழுதுல அப்படி அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. அதுக்கு வீடு கிடையாது, கூடு கிடையாது. சிவ சிவ, மனுஷங்களுக்கு வீடு இருக்கு, எல்லாமே மனுஷங்க வந்து நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் நம்ம வந்து உருவாக்கிக்கலாம், அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கு. ஆனா நம்ம பாருங்களேன், அந்த காக்கா குருவிக்கு கூட நிறைய மனிதர்கள் வந்து ஒரு பிடி சாப்பாடு உணவு கூட வைக்கிறது கிடையாது. உண்டதெல்லாம் மலமே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா எதை நோக்கி நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஒண்ணுமே கிடையாது இல்லையா? ஆனா வாழும்போது யார் வந்து தன்னை உணர்ந்து தனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை, நம்முடைய ஆன்மாவை, ஆன்ம ஜோதியை உணர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிறப்பும் கிடையாது. அவங்க வாழும் போதே மனம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இலகியா அமைதி நிம்மதியான தருவாயில வாழ ஆரம்பிப்பாங்க. இறைவனை நம்ம உணர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே வெளியில இருக்கக்கூடிய ஆஹ் வெளி உலக ஆஹ் மாயை உடைய அந்த என்ன சொல்றதுன்னா அந்த நிகழ்வுகளுக்கோ அந்த வாழ்க்கை முறையோ நமக்கு வந்து ஒத்து போகாது. ஒரு ஆன்மீகவாதிக்கு ஒருவேளை உணவு போதும் குறைவா எடுத்துப்பாங்க. சதா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனாகிய அந்த இறைவனுக்கு எந்த இறை தேவையோ உணவு தேவையோ அப்படியே தன் சுவாசத்தையே அனுப்பிட்டு இருப்பாங்க. அதனால நான் என்ன சொல்றேன் சுவாமி, வாழும்போது யாருமே நிம்மதி அந்த கலியுகத்துல வாழல. எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு எதிர்பார்ப்புகள், எல்லாருக்குமே ஒரு விதமான ஆசைகள், இதை சுமந்துக்கிட்டு நொந்துக்கிட்டு வெந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். கொஞ்ச நேரமாவது அமைதியா நம்ம இல்ல, தூங்கும் போது கூட கனவு லோகத்துல தூங்கிட்டு இருக்கோம் நம்ம. அதனால அடியேன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா சுவாமி, வாழும்போது உணர்ந்து வாழ்ந்துருங்க.
இறைவனை உணர்ந்துருங்க. அதுக்காக நான் வந்து இறைவனுடைய ரூபத்துல இருக்கக்கூடிய சிலைகளை நான் சொல்ல வரல. உங்க மூச்சு இருக்கு பாருங்க, அது வெளியில போச்சு அப்படின்னா நீங்க இறந்துட்டீங்க. வெளியில போன மூச்சு உள்ள வந்துட்டு மறுபடியும் அது வெளியில போகலனாலும் நீங்க இறந்துட்டீங்க. அதனால வாழும்போது உங்க பிராணனை உணர்ந்து வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா ஆன்ம நிலையை வந்து நீங்க அடைஞ்சிடலாம். நாளைக்கு உங்க உடல் தான் சுவாமி இறக்குது, ஆன்மா இறப்பது கிடையாது. செத்ததுக்கு அப்புறம் வெளியில வருது பாருங்க ஒரு ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு ஈம கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்வோம் நம்ம சிவ சிவ. அது உடம்புக்கு செய்யறது கிடையாது. அதனால வாழும் போது, ஏன்னா அந்த ஆன்மா தான் இறைவன் அப்படின்னு முன்னோர்களே நமக்கு உணர்த்தி இருக்காங்க. அதனாலதான் செத்த அந்த நாட்களுக்கு ஆன்மாக்களுக்கு வருட வருடம் நம்ம திதி படைப்பதற்கு ஆன விஷயங்கள் இது. அதனால அந்த ஆன்மா உள்ளுக்குள்ள பரம்பொருளா இருக்கு. அதை வாழும்போது தெய்வ நிலையோடு உணர்ந்து எல்லா மக்களுமே வந்து சந்தோஷமா அமைதியா அக மகிழ்வோடு இறைவனுடைய பார்வையில தெய்வ பலம் புரிந்து இறைவனுடைய கடாட்சத்துல எந்த துன்பம் இல்லாம வாழணும். அதுதான் அடியேன் வந்து விரும்புறேன் சுவாமி. ரொம்ப சந்தோஷம். இதை தொடர்ந்து அடியேன் வந்து உங்களுக்கே தெரியும், கருங்காலி, ருத்ராட்சம், விபூதி, சங்கு, ஸ்படிகம் இந்த மாதிரி நிறைய இறைவன் இயற்கை சார்ந்த பொருள் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழே வந்துன்னா ஒரு பாக்ஸ்ல வந்து நான் வந்து உங்களுக்கு எண்கள் கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நம. உங்களை நீங்க நிச்சயம் உணர்ந்து வாழணும்.